ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Pankaj Nalabagam. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம சூப்பராக அரிசி இல்லாமல் எப்படி மொறு மொறுன்னு தோசை பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு ஒரு பெஸ்ட்டான சைட் டிஷ்ஷும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்ருக்கும். இப்போது இந்த தோசையும் அதுக்கு தோதா ஒரு சைட் டிஷ்ஷும் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் சோளம் எடுத்திருக்கேன். இது வந்து வெள்ளை சோளம், கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். இதை வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது சோளத்தில். அதனால் அரிசி சேர்க்காம நம்ம சோளம் மட்டுமே வச்சு இந்த தோசையை மொறு மொறுன்னு எல்லோரும் சாப்பிட்ற வகையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது இது மில்லட் தோசைன்னு. இப்போ ரெண்டு கப்பு சோளம் எடுத்திருக்கேன். காலிலேருந்து அரை கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை கழுவிக்கலாம். கழுவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் இதை நல்லா தண்ணீரில் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். அதுவும் இந்த மிக்சி ஜாரில் இதில் என்ன அவ்வளோ பெருமை இருக்குது அப்படின்னா, இந்த மிக்சி ஜார் வந்து நான் ஏற்கனவே இதை வந்து ரிவ்யூ கொடுத்துருக்கேன், இதை பற்றி வீடியோவும் போட்டிருக்கேன். நான் ஃபைவ் இயர்ஸாக இந்த மிக்சியை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நமக்கு இந்த மிக்சி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் அமேசானில் தான் வாங்கினேன். அந்த ஆன்லைன் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மிக்சி வந்து ஹேமில்டன் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் தோசை மொறுமொறுப்பாக வர்றதுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஹேமில்டன் மிக்சியில் வந்து மொத்தம் நமக்கு மூணு ஜார் கிடைக்கிது. இந்த மூணு ஜாரில் வந்து ரெண்டு ஜார் வந்து மாவு அரைக்கிறதுக்கும் ஒன்று வந்து பொடிக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் ஃபைவ் இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆக்சுவலாக வந்து கிரைண்டர் வந்து யூஸ் பண்ணியே பல காலம் ஆச்சு. ஏன்னா அது வந்து கழுவுறது, அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்காகவே இந்த மிக்சி வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம டூ மினிட்ஸ்லேயே நம்ம இட்லி தோசை எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிடலாம். முக்கியமாக இந்த மாதிரி மில்லட்ஸ் எல்லாமே நம்ம ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சு அரைச்சோன்னா நமக்கு சூப்பராக வந்துடும். இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்குது. கோர்ஸாக அடை அரைக்கணுமா, இல்லை மீடியமாக அரைக்கணுமா, இல்லை ஃபைனாக அரைக்கணுமான்னு. அடையெல்லாம் நம்ம மீடியமாக அரைச்சிடலாம். இதை வந்து நம்ம ஃபைனாக அரைச்சிடலாம். அந்த மாதிரி இந்த சோள மாவை இந்த ஹேமில்டன் மிக்சியில் தான் அரைச்சேன். ரொம்பவே நல்லா இருந்தது.
இந்த மாதிரி சோள தோசையை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் மிக்சியில் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம சோள மாவை நல்லா அரைச்சி வச்சிட்டோம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை கரைச்சிடலாம். பார்க்குறதுக்கு தண்ணியாக இருந்தாலும் ஓவர் நைட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். மறுநாள் வந்து இந்த மாவு வந்து கெட்டி ஆகிடும் பாருங்கள். நமக்கு சூப்பராக இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம அப்படியே தோசையை வாத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு நமக்கு தோசை கிடைக்கும். புழுங்கலரிசி எதுவுமே நான் சேர்க்கல. ஒரு தடவை நீங்கள் இந்த சோள தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து தோசைனாவே சோள தோசை தான். வாரத்துக்கு ரெண்டு தடவை நான் அரைச்சி வச்சிருவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம மில்லட் கொடுத்து பழகணுன்னா அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து பிடிச்சி போயிடும். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ஒரு தடவை இந்த சோள தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த தோசையை நான் பாருங்கள் வாக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி வாக்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மேலே இருக்கிற மாவை நம்ம இப்படியே குருப்பியால் நம்ம அப்படியே அதை சமப்படுத்திடலாம். சமப்படுத்திட்டு எடுத்தோம்னா நமக்கு மொறு மொறுன்னு சோள தோசை கிடச்சிடும். புழுங்கலரிசி எதுவுமே சேர்க்காம நம்ம செஞ்சுருக்கோம். ஒரு தடவை நீங்கள் இந்த சோள தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து மசால் தோசையாக பண்ணிக்கலாம், இல்லை ஆனியன் தோசை, எது வேணுமோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். வெறும் சட்னி வச்சும் சாப்பிட்லாம், அது உங்கள் விருப்பம்தான். நான் வந்து மசால் தோசை செய்கிறதா இருந்தாலும் இந்த சோள தோசையில் தான் செய்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து புழுங்கலரிசியெல்லாம் வாங்கியே பல காலமாச்சு. நான் புழுங்கலரிசி வாங்குறதையே அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி மில்லட்ஸ்லேயே செஞ்சு பழகிட்டேன். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெஜிடபிள் ஸ்டியூ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஒரு பெரிய மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து முக்கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இப்போ இதில் மூணு பால் எடுக்க போகிறோம். முதல் பால் வந்து ரொம்ப கெட்டியாக திக்காக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா வடிகட்டிட்டு திருப்பி இதில் வந்து அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிடலாம். நமக்கு ரெண்டாவது பால் மூணாவது பால் கிடச்சிடும். இப்போ நம்ம இதை வச்சு இந்த வெஜிடபிள் ஸ்டூ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெஜிடபிள் ஸ்டூ பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதே டைமு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பட்டை, ஏலம் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம், ஒரு கட் பண்ணிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா இதை வதக்கிடலாம்.
இதில் கீரிய பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரமே பச்சை மிளகாயும் மிளகும் தான், வேறு எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இங்கே நான் கேரட்டும் பீஸும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ் எடுத்துங்க. உருளைக்கிழங்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு நான் உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ணிவிட்டு கேரட்டும் பீஸும் சேர்த்துருக்கேன். கேரட்டு கட் பண்ணி சேர்த்த உடனே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஹையில் வச்சு நல்லா வதக்கிடலாம். நல்லா இந்த மாதிரி வதங்கும் போது கொஞ்சமாக தண்ணீர் விட்டு மூடி வச்சோம்னா ஈஸியாக இந்த காய் வந்து வெந்துடும். இப்போ நம்ம பீஸையும் இதோட சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி இதையும் சேர்த்துட்டு இதில் வேகிறதுக்கு நம்ம மூணாவதாக எடுத்து வைத்த தேங்காய் பாலை சேர்த்து வேக வச்சிடலாம். இந்த மாதிரி தேங்காய் பாலில் வேகும்போது டேஸ்ட்டு இன்னும் அதிகரிக்கும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நல்லா வெந்த பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது பாலை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது பால் சேர்த்துட்டு அதை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் ஸ்டியூக்கு வந்து காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் மிளகுத்தூளும் தான். அதனால் அதை தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது முதல்ல எடுத்து வைத்த நல்லா அந்த ஃபஸ்ட்டு பாலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு இப்போ வந்து வெஜிடபிள் ஸ்டியூ வந்து தயாராகிடுச்சு. இட்லி இல்லைன்னா தோசை கூட தொட்டுண்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த சோள தோசையும் இந்த வெஜிடபிள் ஸ்டியூவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.